பட்டு கத்தக்கூடாது. ஜேகே ஒர்க்லாம் முடிஞ்சா சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா? இல்லை லேட் ஆகும். இப்போதான் வந்தேன். சரி பசிச்சுது. அண்ணா இன்னும் சமைக்கலை, சாம்பார் வைக்க சொன்னேன், செஞ்சிட்ருக்காங்க. சரி அதுக்குள்ள டீ குடிப்போம். அப்படி பட்டு வாடி பட்டு பட்டு இங்கே பாரு பட்டு பிங்கி இவ பட்டு பட்டர்ஃப்ளை, இவ பிங்கி. குட்டீஸ் வளர்ந்துட்டாங்க. ஆனால் ஒல்லியா இருக்காங்க, குண்டாவே ஆகலை. வளர்ந்தா குண்டாவாங்களோ என்னமோ. அவங்க ரெண்டு பேரும் ஹாலில் இருக்காங்க. உங்க வீட்டு பப்பி நல்லா இருக்கா ஜேகே? ஹாய் கார் வாங்க Karthik. Hi Pappu, welcome. J K work எப்படி போயிட்டு இருக்கு? வேற இடத்துல மாறி இருக்கியா? அதே ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கியா? பப்பி எங்க வா? இப்போ காட்டினே அதான் பப்பி. வேற எந்த பப்பி வளர்ந்துட்டாங்கல்ல, இன்னும் பப்பியாவே இருப்பாங்களா? வளர்ந்துட்டாங்க. சொல்லுங்க, பப்பினா வளர தானே செய்யும். கத்துறா பார்த்தீங்களா? அவதான் கத்துறா. ஜேகே கேக்குதா? திருக்குறளா? செல்வ செல்வ செல்வம் வேணாங்க, என்ன எதுவுமே கேட்காதீங்க, தயவு செஞ்சு என்ன எதுவும் கேட்காதீங்க. ஐயோ திட்ட போறாங்க யாரோ. நிறைய குறள் இருக்கு, அதுல எதை நான் சொல்ல முடியும்? அதனால தான் சொல்லல. நீங்க சொல்லுங்க ஏசுதாஸ், நீங்க சொல்லுங்க, நான் படிக்கிறேன். எல்லாரும் ஒரு ஒரு லைக் போட்டு திருக்குறள் சொல்லிட்டு போங்க. ஹாய் வாங்க அசோக், சாப்பிட்டாச்சா? ஒர்க் போயிட்டு வந்துட்டீங்களா? ஐயோ சமாளிக்கிறேனா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சிட்டாரு கண்டுபிடிச்சிட்டாரு அபிராம். உங் ஜேகே இருக்கு, ஹாய் சொல்லு.
ஹாய் JK, எப்படி இருக்கீங்க?
J K.
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? எஸ்எஸ் பிரதர் எப்படி இருக்கீங்க? ஏன் ஜேகே நேற்று சொல்லாம கொள்ளாம போயிட்ட? ஏன் ஜேகே எப்படி இருக்க?
Hi S S brother, good evening. J K ஏன் சொல்லாம கொள்ளாம போன? இருக்கியா? கமெண்ட் பண்ணு. ஏ பட்டு, டாடிட்டு போ, டாடிட்டு போ, டாடிட்டு போ. மம்மு சாப்பிட்டியா பட்டு? டாடி நீ மனித பறகாவ மாறி மாறியா? ஐயோ நல்லா இருக்கு.
யார் பதே?
S S brother.
நல்லா இருக்கேன். ஓகே, சாப்பிட்டீங்களா?
ம் ஹாய் சொல் டாடி.
ஹாய்.
பயந்துட்டான் பைபிள்ல.
யாரு? ஜேகேவா?
நீ தான் டபால்னு எந்திரிச்சியே. சரி ஹாய் சொல்லு, எல்லாரும் லைக் போட சொல்லு, ஐடியா ஃபாலோ பண்ண ஐடியா ஃபாலோ பண்ணுங்க.
எல்லாரும் லைக் போடுங்க, ஐடியை ஃபாலோ பண்ணுங்க.
தண்ணி சாம்பார் பிரதர், my favourite தண்ணி சாம்பார்.
தண்ணி சாம்பார் தாங்க. ஏழை வீட்டில் தண்ணி சாம்பார் தான் எப்பயும்.
ஆமாங்க, நாங்கள் ரொம்ப ஏழை. ஏழைன்னா மூஞ்சி பரிதாபமாக வச்சுக்கணும்ல.
எலி பிடிச்சி பிடிச்சி ஏழை ஆகிட்டான்.
என்னது எலி பிடிக்கிறியா? ஏன்டா சம்மந்தம் இல்லாதெல்லாம் சொல்கிற?